அப்ப என்ன பண்ணா ராக்பெல்லர் ஃபவுண்டேஷன்ல அவன் வந்து இந்த ஐயாறு எட்டு ஐயாறு இருபதுன்னு குட்ட குட்ட பயிர்களை விதைகளை கண்டுபிடிச்சு விற்கிறதுக்கு இந்த உயர்ந்த நெற்பயிர்கள் இப்ப என்ன இருக்கு, அடி இருக்கு, நுனி இருக்கு, நடு இல்ல, மாட்டுக்கு தீவனம் இல்ல. அப்ப மாட்டை ஒழிக்கிறதுக்கு எவ்வளவு ஒண்ணே ஒண்ணு சார்ந்து எப்படி வரான் பாருங்க. வேளாண்மை என்பதே தற்சார்பு. மாடு உழவுக்கு பயன்படுத்துவோம், அது சாணம் போடும், அதை சாணக்குழியில வைப்போம், திருப்பி கொண்டு எங்க வயல்ல கொட்டுவோம். மாடு நம்மளோட பாடுபடும், நெல் விதைக்கும் போது புனையல் மிதிக்கும், வைக்கோலை சாப்பிடும், நெல் அரிசி நமக்கு தவிடு அதுக்கு, அதை சாப்பிட்டு சாணம் போடும், அது உரம். இப்படி ஒன்றை ஒன்று அது நம்மோடு உழுகும், நம்மோடு வண்டி சுமக்கும், எல்லாமே செய்யும். உலகத்தில் உங்களுக்கு தெரியுமா எத்தனை பண்டிகைகள் இருக்கு? மாட்டுக்கு பண்டிகை வைத்து கொண்டாடிய ஒரே இனம் தமிழர் தான் என்பதை நீங்கள் கொண்டு. எவ்வளவு பண்டிகை இருந்தாலும் உழவர் திருநாளாக இருக்கிற அறுவடை திருநாளை கொண்டாடியவன், அதற்கு பண்டிகை வைத்தவனும் தமிழன் தான். அப்படி கொண்டாந்த ரசாயன உரங்களை கொட்டினா அதை எப்படி சந்தைப்படுத்தினான்னா, அவன் ஒரு விதையை கொடுத்தான், அவன் ஒரு உரத்தை கொடுத்தான். அந்த உரத்தை நம்ம பாரம்பரிய நெல் வகையில போட்டோம், விளைச்சல் சரியா வரல, என்ன இது ஒண்ணும் விளையலை அப்படின்னோடனே உன் விதை தப்புன்ட்டு குட்டை பயிரை கொண்டாந்து கொடுத்தான். அன்னைக்கு குனிஞ்ச அர்த்தம், இன்னைக்கு முட்டிக்கால் போட்டா இருக்கிறோம், வரப்புக்கு உள்ளே இருக்கு நெல். ஏன்னா அந்த வழியில நீங்க போகும்போது பார்க்கலாம். இப்ப திருப்பி மரபு, திருப்பி பாரம்பரிய நம்ம பழமைக்கு திரும்புறோம். இப்ப மாப்பிள்ளை சம்பா, கருடஞ்சம்பா எல்லாம் திரும்புறோம், உங்களுக்கு எல்லாம் திரும்புறோம். இப்ப நாட்டுக்கோழி சாப்பிட திரும்புறோம். இப்ப நாட்டுக்கோழி முட்டை எங்க கிடைக்குமான்னு பாக்குறோம். மரச்செக்கு என்ன இங்க கிடைக்கும்னு ஆட்டி எட்டி வைக்கிறான். ஏன் அதுக்கு முன்னாடி என்னாச்சு? திரும்புறான் எல்லாம் எல்லாம் அப்படி வரணும்னு நினைக்கிறான். ஆனா ஈடு கொடுக்க முடியல. நாட்டுக்கோழியே அவ்வளவு உற்பத்தி செய்ய முடியல. அதுக்கு பதிலாக பண்ண கோழியை டூப்பு கோழியை கொண்டு வந்துட்டான். அப்ப ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்திரிக்காய், பத்து காய் ஒரு கிலோல இருக்கணும்னா எதுக்கு பத்து காய்? ஒரே காய் மரபணுவை மாத்திரு. தக்காளி ரெண்டு நாள் தான் இருக்கும், அழுகி போயிடும். அழுகி போயிற எதுவும் கெடுற எதுவுமே தூய்மையா இருக்கு, நல்லதா இருக்குன்னு அர்த்தம். இவன் என்ன பண்ணா இப்ப அது கெட்டு போயிருதா, ரெண்டு நாள்ல வெடிச்சிருதா, அதுவே வெடிச்சிருது. இப்ப என்ன பண்ணா தவளையின் கொழுப்பை தூக்கி விதையில செலுத்திட்டான், மரபணுவை மாத்தி. இப்ப நீ வேணா தக்காளி வாங்கி கீழே போட்டு குதிக்கும், உடையாது. ஆப்பிள்லாம் ரெண்டு நாள் அழுகி போகும். இன்னைக்கு ஆறு மாசம் ஆனாலும் இருக்கேன், மெழுகு வேசலினை தடவி வச்சிடறான். அன்னைக்கு பிரதமராக இந்த மன்மோகன் சிங் கிட்ட இந்த குற்றச்சாட்டு போகுது, எல்லாரும் இந்த ஆப்பிள்ல வேசலினை தடை வைக்கிறாங்க, மெழுகுன்னு கொஞ்சமா தடவுங்கன்னு. ஏன்னா இதுலயே ஊர்ன வேணாலும் நான் சொல்றேன். அப்ப எல்லாமே மரபணு மாற்றப்படுது. மரபணு மாற்றப்படுவதனால என்னென்ன பிரச்சனைன்னு கேட்கலாம். மரபணு மாற்றப்படுகிற உணவை நாம் சாப்பிட்டுக் கொண்டே வரும்போது நம்முடைய மரபணு மாறிவிடுகிறது. இந்த காளை மாட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்ததெல்லாம் எதுக்கு? இந்த காளை நாட்டு மாடுகள் போடுகிற சாணம் தான் உரமாகும். நீ வேணா சோதிச்சு பாரு. இந்த காராம சீமை பசு வந்துருக்குல்ல, உனக்கு கொடுக்குறான்ல, அந்த மாடுக்கு பாரு, திமிழ் இருக்காது, கொம்பு இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அதனுடைய கண்ணுக்குட்டி அவுத்து விடு, ஓடாது, அங்கே நிற்கும். நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விடு, நின்னா என்ன கேளு, துள்ளி குதிக்கும். அது ஒரு லிட்டர் கறக்கும், பாலா கறக்கும். இது மூணு லிட்டர் கறக்கும், பால் போல ஒண்ணு. இந்த மேங்கோ பிளேவர் மாதிரி மில்க் பிளேவர். நம்முடைய மாடு கறக்கிறது ஏ டூ மில்க், தாயின் பாலும் மாட்டின் நாட்டு மாட்டு பாலும் எரும பாலும் ஒன்று. ஆனால் இந்த ஏ ஒன், இந்த சீம பசு கறக்கிறது ஏ ஒன்.
ஒண்ணு நவனது நீ பெருமை நினைச்சுக்கிற, ஒண்ணுன்னு ரெண்டு பின்னாடி நினைக்கிற. உண்மையிலேயே ஏ டு மில்க் தான் சிறந்தது. இன்னைக்கு உனக்கு ஏன் ஒன்ன தள்ளிட்டு அமெரிக்கா பிரிட்டன் எல்லாம் ஏ டு மில்க் இங்க கிடைக்கும் எழுதி வச்சிருக்கான். வேணா கடையில தட்டிப்பாரு. ஏன் நீ யாருன்னு தெரிஞ்சுக்க. நீ பழைய சோறு சாப்பிட்ட, பழைய சோறு வெங்காயம் துவையல் சாப்பிட்ட, சிறப்பான உணவு நீ அன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாப்பிட்டுக்கிட்டு இருந்த. இப்போ அமெரிக்கா கனடா பல நட்சத்திர விடுதிகளில் ஹெல்த்தி ஃபுட்டுன்னு மண் கலையத்துல மண் சட்டியில இந்த பழைய சோத்தை வச்சு வெங்காயம் பச்சை மிளகாய துவையில வச்சிருக்கானா இல்ல வேணா தட்டிப்பாரு. என் நல்லா கவனிச்சுக்க நீ. ஏன் நீ கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்த, நீனும் கருப்பேன் அதுவும் கருப்பா இருக்குன்னா என்ன கருப்பா இதே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா உனக்கு குற்ற உணர்ச்சி வந்துருச்சு. அப்ப எதை சாப்பிடலாம்? கொண்டாந்து நெல்லை வெள்ளையா, நம்மளுடைய நெல்லு அப்படி இருந்துச்சுன்னா பழுப்பு நிறத்துல மஞ்சள் செந்நிறமா இருக்கும். அது கை குத்தல் அரிசிலாம் நம்ம சொன்னோம். வெள்ளையா கொண்டாந்து தீட்டி தந்தான். உனக்கு நிற கவர்ச்சி, கருப்பா இருக்கிறதுனால வெள்ளையா இருக்கிறது மேல ஒரு பெரிய மோகம். பன்னியா வெள்ளையா இருக்கணும், கோழியா வெள்ளையா இருக்கணும், சர்க்கரையா வெள்ளையா இருக்கணும். அது உனக்கு பெரிய தொல்லையா மாறிடுச்சு. தொழிற்சாலையில இருக்க வேண்டிய சர்க்கரையெல்லாம் உடம்புல வந்துருச்சு. உனக்கு என்ன பிரச்சனை? கருப்பட்டி கருப்பா இருக்குது, வெள்ளம் கொஞ்சம் பழுப்பா இருக்குது, சீனி வெள்ளையா இருக்கா, வெள்ளை நல்லதுன்னு நினைச்சிட்ட. உனக்கு அது எங்க வந்து நிக்குது? நடிகை நடிகைனாலும் வெள்ளையா இருக்கணும். அது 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 நோய், அது ஒரு நோய், அது ஒரு தாழ்வு மனப்பான்மை. அது அப்ப என்ன ஆயிடுது? பன்னியா வெள்ளையா இருக்கணும், கோழியா பாரு வெள்ளையா இருக்கணும். ஒரு கோழி முட்டையிடும், அதை சாப்பிட முடியாது. ஒரு கோழி முட்டையிடாது, அது கறிக்கோழி. எப்படி இருக்கு உன்னுடைய நாட்டுக்கோழி? அதுவே முட்டையிட்டு, அதுவே அடகாத்து, அதுவே குஞ்சு பொரிச்சு, குப்பையை கிளறி, அதுவே குஞ்சுகளுக்கு இற ஊட்டி அப்படி வந்துச்சு. எல்லாமே தற்சார்பா இருந்தது. இப்ப அப்படி இல்லை. இந்த முட்டையிடுற கோழி இருக்குல்ல, அதுக்கு பொறிக்க தெரியாது. நீ கரண்ட்ல வச்சு பொறிக்கணும். எங்க போயிருச்சு? இங்க அறிவியல் அறவியலா இல்லாமல் அழிவியலாக போயிடுச்சு. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், விவசாயி நீங்க படிச்சுட்டு சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை விட்ட சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு சம்சாரி தான் அனுப்பணும். நல்லா விளங்கணும் தம்பி. நீ விண்கலத்தை விண்வெளியில விண்கலத்தை பறக்க விடலாம், அந்த விஞ்ஞானிக்கும் சோறு விவசாயி தான் போட்டாகணும் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். நீ ஏதோ விவசாயி விவசாயின்னு சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ ரெண்டு நண்பங்க ரெண்டு நண்பங்க சரவணன் இளங்கோன்னு ரெண்டு நண்பன். சரவணன் அப்பா அலுவலகத்துல அரசு பணியில் இருக்கிறாரு. காலைல இருந்துச்சா நல்லா புது சைக்கிள் பேண்ட் சட்டை போட்டு அப்படியே டிஃபன் அந்த பாட்டா உணவு எடுத்துக்கிட்டு அலுவலகம் போயிடுவாரு. இந்த இளங்கோடைய அப்பா ஏர்மாடை பூட்டிட்டு வாய்க்காட்டுக்கு போயிடுவாரு. அப்ப இது மாதிரி இருக்கும்போது இந்த இந்த இளங்கோவுக்கு ஒரு குற்ற உணர்வு, நம்ம அப்பா அப்படி படிக்கல, வேர்வை விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எப்ப பார்த்தாலும் அழுக்கு சட்டை, வேர்வை உடம்பிய உப்பு பூத்த உடம்பு இப்படி இருக்கிறார் அப்படின்ட்டு. அவன் பள்ளிக்கூடத்து வரும்போதெல்லாம் மாட்டுக்கு தொட்டியில தவிட கலக்கி தண்ணி காட்டிக்கிட்டு இப்படி இருக்கிறார். அவங்க அப்பா பார்க்கும்போது பெருமையும், இவங்க அப்பா பார்க்கும்போது ஒரு சிறுமையுமா அவனுக்கு வந்துருது. ஒரு நாள் அந்த சரவணன் வீட்டுக்கு சாப்பிட போறான், மதிய உணவுக்கு விடுமுறை நாள்ல. அங்க போய் சாப்பிடும்போது எல்லாரும் தட்டை இப்படி வச்சுட்டு சோறை எடுத்து வச்சுட்டு கண்ணத்துல வச்சுட்டு ரொம்ப நேரம் ஏதோ வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் பார்க்குறான், இளங்கோ என்ன பண்றீங்கன்னா, இல்லை இல்லை எங்க பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, நமக்கு சோறு கொடுக்குற விவசாயிகள் தெய்வம் மாதிரி, அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு நொடி அவங்கள நினைச்சு பார்க்கணும், ஒரு நிமிடமாவது நினைக்கணும் அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி விவசாயிகள் இப்படி வணங்கி நன்றி சொல்லிட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நமக்கு சோறு போடுற தெய்வங்கள் அவங்கன்னு இந்த பையன் சொல்றான். உடனே இளங்கோ சாப்பிடல, வே ஓடி வர்றான். அப்பா உழுதுட்டு எதிர வர்றாரு. ஓடி போய் அப்பாவை வேர்வையோட கட்டி பிடிக்கிறான். அப்பா அப்படின்னு மனசு சொல்லுது, எங்க அப்பா தெய்வத்தின் தொழிலை செய்யறாரு அப்படின்னு. எல்லாரும் மனிதர்கள் செய்யற வேலையை செய்யறான். வேளாண் குடிமகன் விவசாயி தான் உலகத்தில் தெய்வத்தின் தொழிலை செய்யறான். நீ எது இல்லாமலும் வாழ்ந்து விட முடியும். கார் இல்லாம உன்னை வாழ்ந்துட முடியும், எது இல்லாம வாழ முடியும், சோறு இல்லாம வாழ முடியாது. உனக்கு அண்ணன் சொன்னா நம்ப முடியல. ரெண்டு ஆண்டுகள் கொரோனாங்கிற கண்ணுக்கு தெரியாத நோய் தொற்றியில நீ தவிச்சு கிடந்த. நீ என்னென்னமோ பண்ண, அமெரிக்கா அதிபரா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில வர முடியல. நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். நீ நீ வேண்டுனா எல்லோ கோயிலுக்கு போனா, இங்க பள்ளிவாசல் போனா, தேவாலயத்துக்கு போய் தொழுத ஜெபிச்சா எல்லாம் பண்ண. அன்னைக்கு நீ எங்க இருந்த? எல்லாத்தையும் மூடி போட்டு போயிட்ட. உனக்கிட்ட காசு இருந்துச்சு, விலை உயர்ந்த கார் வாங்கணும் போனியா? இல்ல நகை கடையில போய் நல்லா நிறைய நகைகளை வாங்கி சேமிச்சு வைக்கலாம்னு போனியா? இல்ல ஜவுளி கடையில போய் பட்டாடைகளை வாங்கி அடுக்கலாம்னு போனியா? இல்ல எங்க மளிகை கடை திறந்திருக்குன்னு தேடின. அப்ப இதுல எது இல்லாமலும் உன்னால வாழ முடியும். சோறு இல்லாமல் நீர் இல்லாமல் வாழ முடியாது. நீ இன்னைக்கு அண்ணன் சொல்லிட்டு போறேன், இன்னும் சரியாக பத்தாண்டுகளில் உலக பணக்காரனை கணக்கிடும்போது பார், அவன் தங்கம் வித்தவனோ, வைரம் வித்தவனோ, மாணிக்கம் வித்தவனோ, மரகதம் வித்தவனோ, பெட்ரோல் வித்தவனோ, டீசல் வித்தவனோ, ஆயுதம் வித்தவனோ இருக்க மாட்டான். அவன் நீரும் சோறும் வைத்திருப்பவன், விற்பவனாகத்தான் இருப்பான்.